கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோபுவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ? எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆத்துமாவிலே அநேக காயங்களையும் பாடுகளையும் வேதனைகளையும் சுமந்து கொண்டு நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் மரணம் வந்தால் கூட நலமாயிருக்குமே என்று எலியாவை போல சோர்ந்து போய் அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், பூமியிலே மனுஷனுக்கு போராட ஒரு காலம் உண்டு. இன்றைக்கு நீ கடந்து வருகிற பாதை கடினமானதுதான். ஏன் எனக்கு மட்டும் இப்படி? இன்னும் நான் எத்தனை நாட்கள் இதை அனுபவிக்க வேண்டும்? என்னை புரிந்து கொள்வதற்கு ஒருவரும் இல்லையே. என்னை சுற்றி இத்தனை பேருந்தும் தனிமையாய் இருக்கிறேனே, எனக்கென்று ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான மகனே, மகளே, ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ இப்பொழுது கடந்து வருகிற பாதை கடினமானதுதான், போராட்டத்தின் பாதை தான். ஆனாலும் கவலைப்படாதே, அந்த போராட்டத்தின் முடிவில் நீ ஆசிர்வதிக்கப்பட்ட மனுஷியாய், ஆசிர்வதிக்கப்பட்ட மனுஷனாய் மாறுவாய் என்பதில் சந்தேகம் இல்லை என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்தில் அவருடைய ஆத்துமா நொறுங்குண்டு சாகிறதையும் அவனுடைய எலும்புகள் உயிரோடு இருக்கிறதை போல மரணத்தை விரும்பினதாம். அப்படி என்றால் அவனுக்கு எவ்வளவு துயரம், எவ்வளவு வேதனை இருந்திருக்கும் பாருங்கள். அதாவது, இனி நான் வாழ்ந்து என்ன பயன், இருப்பதை பார்க்கிலும் சாவது நலமாயிருக்குமே என்று அந்த யோபுவை போல இன்றைக்கு நீங்கள் யாராவது நினைத்து கொண்டிருந்தால், இல்லை இல்லை, உங்களுடைய போராட்டத்தின் காலம் முடிவுக்கு வருவதற்கு நீண்ட தூரத்தில் இல்லை. ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். அன்றைக்கு யாக்கோபு ஆண்டவரோடும் போராடி மேற்கொண்டானே, ஆண்டவரோடு போராடி ஒரு மனிதனால் மேற்கொள்ள முடியும் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், கடன் தொல்லைகள், மனுஷர்கள், இப்படிப்பட்ட காரியங்களில் போராடி ஜெயிப்பது அவ்வளவு கடினமான காரியமா? இல்லவே இல்லை. இன்றைக்கு நீங்கள் போராட்டத்தின் காலத்தில் இருக்கலாம், ஆனால் முடிவு வரும்போது நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாய்த்தான் திரும்புவீர்கள். அன்றைக்கு யாக்கோபு போராடினான், விடியற் காலம் வந்தது. அவனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு விடியலை அனுப்பினார். அதுவரை எத்தன் ஏமாற்றுகிறவன் என்று இருந்தவன் இப்பொழுது இஸ்ரவேலாய் மாறினான் என்று வாசிக்கிறோமே. அதே போல யோபுவை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுவரை எல்லாவற்றையும் இழந்து சரீரத்தில் கூட பலனில்லை, தன் பிள்ளைகளை இழந்த சோகம் ஒரு பக்கம், இப்படி அத்தனை வேதனைகளையும் உள்ளே வைத்து கொண்டு ஆனாலும் கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னாரே. அவருடைய உண்மையான சூழல், அவருடைய இருதயத்தின் எண்ணம் என்னவென்றால், உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் மரித்தால் நலமாயிருக்குமே என்று தான். ஆனாலும் ஆண்டவர் அவனுக்கு ஒரு காலத்தை வைத்திருந்தாரே. அது முடிவுக்கு வரும்போது இழந்ததை எல்லாம் பெற்றுக்கொண்டது மாத்திரம் அல்ல, இருமடங்காய் பெற்றுக்கொண்டானே. எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இப்படி வேதத்தில் யார் யாரெல்லாம் போராடினார்களோ அந்த போராட்டத்தின் காலம் முடியும் போது அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு எதிர்பாராத திருப்பு முனைகள், எதிர்பாராத ஆசிர்வாதங்கள் ஏன் அவர்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நாளாய் மாறிற்று. அன்றைக்கு யோசேப்பு போராட்டத்தின் காலத்தில் இருந்தான். கிட்டத்தட்ட 13 வருடங்கள், 17 வயதில் தரிசனத்தை பெற்றுக்கொண்டு 30 வயது ஆகும் வரை அவன் போராடிக்கொண்டே இருக்கிறான். அந்த போராட்டத்தின் முடிவு சிங்காசனத்தில் அமர்த்தப்படுகிறான். அதே போல தாவீதை எடுத்துக்கொள்ளுங்கள், வனாந்தரத்தில் போராடி கொண்டிருக்கிறான். ஒரு நாள் வருகிறது, கோலியாத்தை ஜெயித்தான், அவனும் சிங்காசனத்தில் போய் உட்கார்ந்தான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, யார் யாருக்கெல்லாம் ஆண்டவர் போராட்டத்தை அனுமதிக்கிறாரோ, அப்படி என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மாற்றத்தை, உங்களுடைய வாழ்க்கையில் மாத்திரமல்ல சரித்திரம் பேசும்படியான மாற்றத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாக்க போகிறார் என்பது உண்மை. ஆகவே போராட்டம் வரும்போது ஏன் எனக்கு என்று இப்படி கேட்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே இந்த போராட்டத்தின் முடிவுக்கான ஆசிர்வாதத்தை நான் அனுபவிக்க எனக்கு உதவி செய்யும் என்று செபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுடைய போராட்டத்தின் காலத்தை முடித்து உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.